Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் சார்பாக வந்து வழக்கமாக நடத்தப்படுற தோதாம் யாத்ரா, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தோதாம் யாத்ரா செப்டம்பர் 2024 இந்த பேட்ச் வந்து ஓப்பன் பண்ணுறோம். அண்ட் இந்த பேட்சில் நம்மளுக்கு ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 32,499. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 35,499.
இப்போ நம்ம இந்த தோதாம் யாத்ரா செப்டம்பர் 2024 நம்ம என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம்னா, கேதார்நாத் கோவில், பத்ரிநாத் கோவில், அப்புறம் ஹரித்வார், ஒரு ரிஷிகேஷ், இந்த நாலு பார்ப்போம். அது போக நம்ம ஆந்தி வேலை இருக்க அந்த தேவப்பிரயாக் அப்படிங்கிற பிளேஸ் பார்ப்போம். இதான் இந்த ட்ரிப்பில் நம்ம பார்க்க வேண்டிய பிளேசஸ் எல்லாமே. இப்போ வந்து நம்ம இந்த வருஷத்தோட 2024 கடைசி பேட்ச் இந்த செப்டம்பர் 24ங்கிறது. ஸோ தோதாம் அந்த கேதார்நாத் பத்ரிநாத் போகிறவங்க, இந்த வருஷத்துக்குள்ளே பார்க்கவங்க விருப்பப்படுறவங்க இந்த பேக்கேஜை நம்ம மிஸ் பண்ண புக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த டேவிஸ் பிளான் என்ன டேல என்ன பார்க்க போகிறோங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத விவரம் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளோட ரெகுலர் அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தோதாம் யாத்ரா செப்டம்பர் 2024 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 13 செப்டம்பர் 2024 கிளம்பி 24 செப்டம்பர் 2024 ஸோ முடியுது. மொத்தம் 11 நைட்டு 12 பகல் உங்கள் பேக்கேஜ் தான் அது. இப்போ நம்ம டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 13 செப்டம்பர் 2024 நைட் 10 மணிக்கு நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து எப்பவும் போல் நம்ம தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்க்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும். அடுத்த நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெயின் journey தான். அடுத்த நாள் நம்ம காலை 7 மணி போல் டெல்லி ரீச் ஆகிடுவோம். நம்ம டெல்லியில் இறங்குறது நேராக நம்ம பஸ் மூலமாக நம்ம ஹரித்வார் போக போகிறோம். ஹரித்வார் போயிட்டு ஈவினிங் கங்கா ஆரத்தி பார்த்துட்டு அந்த கங்கையில் இங்கே குளிக்கிறவங்க குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஹரித்வாரில் ஸ்டே அன்றைக்கி. அடுத்த நாள் காலைல ஹரித்வார்லேருந்து கிளம்பி நேராக நம்ம குப்தகாசி போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் விடியற் காலையில் நம்ம குப்தகாசிலேருந்து கிளம்பி நம்ம கேதார்நாத் கோயில் போக போகிறோம். நடந்து போகிறவங்க போகலாம், இல்லை குதிரையில் டோலியில் போகிறவங்க போய்க்கலாம் தாராளமாக. அன்றைக்கி கேதார்நாத் கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு கேதார்நாத்லேயே நம்ம டென்ட்டு ஸ்டே அன்றைக்கி. அடுத்த நாள் காலையில் நம்ம சீக்கிரமாக கேதார்லேருந்து கீழே இறங்கி குப்தகாசிலேருந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் குப்தகாசியில் பார்க்க வேண்டிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்து முடிச்சுட்டு நேராக பத்ரிநாத் போகிறதுக்காக பீப்புள் கோகிங்கிற இடத்துல வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் பீப்புள் கோகிலேருந்து கிளம்பி நம்ம நேராகவே பத்ரிநாத் கோயில் தரிசனம் பண்ண போகிறோம். தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க மானா வில்லேஜ் அந்த கோவிலுக்கு உள்ளே போக மாட்டோம். நம்ம வெளியிலேருந்தே நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பத்ரிநாத்லேருந்து நேராக நம்ம வந்து திருப்பி பீப்புள் கோகிலேருந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் பீப்புள் கோகிலில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நேராக ரிஷிகேஷ் வர போகிறோம். வர வழியிலேயே தேவப்பிரயாக்னு சொல்ல போகிற கங்கா நதி வந்து உற்பத்தி ஆகிற இடம், அலகநந்தாவும் பாகீரதியும் இணைகிற இடம் அது. அந்த தேவப்பிரயாகை பார்த்து முடிச்சுட்டு ரிஷிகேஷில் வந்து பார்க்க வேண்டிய இடங்களும் பார்த்துட்டு நம்ம ஹரித்வாரில் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் ஹரித்வாரில் பார்க்க வேண்டிய சங்கீதேவி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ ரோப் காரில் போய் அந்த கோயிலுக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அந்த கோவில் பார்த்து முடிச்சுட்டு நம்ம திருப்பி டெல்லியில் வந்து நம்ம நைட்டு வந்து சென்னை கிளம்ப போகிறோம் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலமாக. அடுத்த நாள் full and full train journey தான். அடுத்த நாள் கடைசி நாள் 24 செப்டம்பர் 2024 காலையில் ஒரு 6:30 மணி 7 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துருவோம். இதுதான் டேவைஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு வந்து 7000 வரும். அண்ட் இந்த புக்கிங் க்ளோஸ் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் 15 2024, சரிங்களா? ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து இந்த புக்கிங் வந்து க்ளோஸ் ஆகும். இப்போ இதில் வந்து என்னென்ன இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட்ன்றது இப்போ வரிசையாக பார்க்கலாம். இன்க்ளூட் பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு Chennai to Delhi and Delhi to Chennai வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு daily 1 litre water bottle provide பண்ணிடுவோம். அண்ட் டெல்லியில் உங்களை பிக்கப் பண்ணதுலேருந்து மறுபடியும் டெல்லி ட்ராப் பண்ணுற வர 3 times food, breakfast, lunch, dinner 3 வேளை ஃபுட்டுமே இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து தமிழ் டூர் மேனேஜர் இதில் கண்டிப்பாக இன்க்ளூட் ஆகும். அண்ட் மெயினாக உங்களுக்கு கேதார்நாத்தில் கைடன்ஸ் மேனேஜரும் கண்டிப்பாக இதில் இன்க்ளூட் ஆகும். கைடன்ஸ்னால் உங்களுக்கு கீழே கௌரி குண்டோட விட மாட்டோம், மேலே கொண்டு வந்து ஸ்டே பண்ண வைக்கிற வரை வந்து எங்களோட பொறுப்பாகும். மேலே ஒரு ஆள் கண்டிப்பாக எங்கள் ஆளுங்க வருவோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்காமடேஷன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹோட்டல் அக்காமடேஷன் அதில் ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரூம் வந்து 3 பேர் ஷேர் பண்ணுவாங்க. அந்த ரூமில் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே போடுவாங்க, சரிங்களா? அதே டபுள் ஷேரிங் பேசிஸில் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரூம் 2 பேர் ஷேர் பண்ணுவாங்க, அதில் எக்ஸ்ட்ரா பெட் வராது. அண்ட் அது போக டென்ட்டு ஸ்டே, சரிங்களா? டென்ட்டு ஸ்டே பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இங்கே ஹோட்டலில் இருக்கிற மாதிரி வந்து இங்கே வசதி வந்து இங்கே மேலே இருக்காது. ஸோ டென்ட்டு பொறுத்தளவுக்கு வந்து குரூப்பாக டார்மெண்ட்ரி டைப்பில் தான் வந்து டென்ட்டு வந்து வரும். அங்கே மேலே வசதிகள் கிடையாது கேதார்நாத்தில். ஸோ டென்ட்டு கரெக்டான பக்காவான டென்ட்டை தான் பிடிச்சி கொடுப்போம். அதில் உங்களுக்கு டபுள் ஷேரிங் ட்ரிபிள் ஷேரிங் இதில் வராது, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் உங்களுக்கு தமிழ் கைடும் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் டூர் மேனேஜரும் இன்க்ளூட் ஆயிரும். அதாவது உங்களுக்கு ரூம் பிரிக்கிறதுலேருந்து வெஹிக்கிள் பிரிக்கிறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாம் இன்க்ளூட் ஆகும். இது போக உங்களுக்கு கௌரிகுண்ட் ஜீப்பு, சரிங்களா? ஸோ கௌரிகுண்ட்லேருந்து நம்மளுக்கு சீதாப்பூரில் அந்த கௌரிகுண்ட்லேருந்து மேலே வந்து உங்களுக்கு கேதார்நாத் ஃபுட் ட்ராக் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலேருந்து மறுபடியும் அதே மாதிரி ரிட்டர்ன் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கும் 2 டைமும் வந்து அப் அண்ட் டவுன் வந்து ஜீப் செலவு இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி சண்டி தேவியில் இருக்கக்கூடிய ரோப் கார் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே இன்க்ளூட்ஸ். அண்ட் இப்போ அதுக்கப்புறம் வந்து என்னென்ன எக்ஸ்க்ளூட் அப்படின்றத வரிசையாக பார்க்கலாம். எக்ஸ்க்ளூட் பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஹார்ஸ், டோலி, ஹெலிகாப்டர் வேறு எது எடுத்தாலும் அது எக்ஸ்க்ளூட்டில் வந்துடும்.
அண்ட் அதே மாதிரி ஸ்பெஷல் தர்சன் மெயினாக எந்த கோயிலில் ஸ்பெஷல் தர்சன் எடுத்தாலும் எக்ஸ்க்ளூடில் வந்துடும். அண்ட் இது போக இது தவிர்த்து அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்க்குறதுக்கு வந்து இன்கேஸ் அது வந்து நம்ம நடந்து போயிடலாம். அதை தவிர்த்து நீங்கள் ஜீப்பில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க அந்த ஜீப் செலவு எக்ஸ்க்ளூட் ஆகும் அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிளுக்கு, சரிங்களா? அண்ட் இது போக வந்து ரோப் கார் டிக்கெட் பொறுத்தளவுக்கு விஐபி டிக்கெட்ஸ் எதுவும் எடுத்தீங்கன்னா அது எக்ஸ்க்ளூடில் வரும், சரிங்களா? அண்ட் இது போக ஷாப்பிங்கோ இல்லை வேறு எதுவும் தனியார் பிளேசஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எக்ஸ்க்ளூடில் வரும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் train food Chennai to Delhi and Delhi to Chennai வரக்கூடிய ட்ரெயின் ஃபுட் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இதுதான் இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூட். அண்ட் இதில் வந்து டேவைஸ் பிளான் சம்மந்தமாகவோ இல்லை வேறு எதுவும் சம்மந்தமாக உங்கள் சைட்லேருந்து சஜஷன்ஸ், டவுட்ஸ் எது இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக இந்த டூரை புக் பண்ண நினைக்கிறவங்க, நம்ம கூட சேர்ந்து இந்த பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003998648 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணி இதே நம்பர்லேயே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி இந்த உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் யாராவது வந்து இந்த மாதிரி நார்த் இந்தியா பேக்கேஜஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நல்ல ஒரு பேக்கேஜோட அடுத்து உங்களை கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.